அனைவருக்கும் வணக்கம். சோலாப்பூரை சேர்ந்த அவுரங்காபாத்கர் அப்படின்னு ஒருவர் ஒருவர் அவருடைய மனைவிக்கு இருபத்தேழு வருஷமாக குழந்தையே இல்லை. அவங்க வேண்டாத தெய்வம் இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் எல்லா தெய்வங்கள்ட்டையும் பிரார்த்தனை பண்ணுறாங்க, பரிகாரங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இதுலேயும் அவங்களால வெற்றி பெற முடியல. அதனால் மிகவும் மனம் தளர்ந்த நிலைமையில அந்த அம்மா சோர்ந்து போயிருக்காங்க. அப்போ பாபாவோட புகழை கேள்விப்பட்டு, சரி நம்ம சீரடி ஒரு முறை தன்னுடைய இறுதி முயற்சியாக போயிட்டு வரலான்னு சொல்லி அவங்க உறவினர் ஒருத்தரை கூட்டிகிட்டு சீரடிக்கு வந்துடுறாங்க. வந்து பாபாவோட கொஞ்ச நாள் தங்கி இருக்கணுன்ற ஆசையோட அவர் மசூதிக்கு போய் அவரோட பக்தர்களோட சேர்ந்து இந்த அம்மாவை போய் சேவையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் தினமும் போக முடியுதே தவிர தன்னுடைய குறைய பாபாட்ட சொல்கிறதுக்கு சந்தர்ப்பமே படலை. ரெண்டு மாதம் ஆயிடுது. தனிப்பட்ட முறையில் தன்னுடைய கஷ்டத்தை இது மாதிரி குழந்தை இல்லாத பிரச்சனையை சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் எல்லோரும் கூட்டமாக இருக்கும்போது சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சங்கோஜமாக இருக்குது. இது நாள் கடந்துக்கிட்டே போயிடுது. அதுக்கப்புறம் சரி அவருடைய பாபாவுடைய அடிவரான ஷாமாங்கிறவர்கிட்ட இதை பற்றி சொல்லும்படி அந்த அம்மா கேட்டுக்கிறாங்க. என்னுடைய குறையை வந்து நீங்கள் தான் பாபாட்ட சொல்லி அதை வந்து நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாரு. உடனே ஷாமாவும் அதை பற்றி யோசிச்சுட்டு சொல்கிறாரு, பாபாவுடைய தர்பார் வந்து எப்போவுமே வெளிப்படையானது, அதில் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லணும்னு இல்லை, இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கும் போது நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு தேங்காவும் ஊதுபத்தியும் மட்டும் வாங்கிட்டு வந்து அந்த மசூதிக்கு ஏற்றாப்படி ஒரு திறந்த வெளி இருக்கும், அந்த இடத்துல உட்காந்துருங்க. நான் வந்து பாபா வந்து உணவு அருந்திட்டு வரும்போது அவர்கிட்ட இதை பற்றி பேசி உங்களை அழைக்கிறேன், நீங்கள் வந்து அவர்கிட்ட உங்கள் குறைய சொல்லுங்கள். இது அப்போ உணவு அருந்திட்டு வரும்போது எல்லோரும் போயிடுவாங்க, எல்லா பக்தர்களும் போனதுக்கப்புறம் அவர் தனிப்பட்ட முறையில் உட்காந்துருப்பார். அப்போ நீங்கள் உங்கள் குறைய சொல்கிறது சுலபமாக இருக்கும் அப்படிங்கிற முறையில் ஷாமா சொல்கிறார். சரின்னு அந்த அம்மாவை கேட்டுட்டு ஒரு தேங்காயை வாங்கிட்டு ஊதுபத்தியோடு வந்து அந்த வெளி முற்றத்தில் காப்பாற்று காத்துக்கிட்டு இருக்காங்க சீரடி அந்த இதில் மசூதியில். அப்போ பாபா வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் உற்சாகமான சூழ்நிலையில் இவர்கிட்ட ஏதோ விளையாட்டாக பேசிக்கிட்டே ஷாமாட்ட வர்றது. ரெண்டு பேரும் வந்து உக்கா உக்காந்துக்கிறாங்க. அப்போ வந்து இதுதான் நல்ல சமயம் பாபா கூ இந்த அம்மா கூப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்தே வர சொல்லி சொல்கிறாரு ஷாமா. உடனே ஷாமா அந்த அம்மா வந்து பணிவோட பாபா காலில் விழுந்து கும்பிட்டுட்டு அந்த தேங்காயும் ஊதுபத்தியும் வைக்க அவர் கையில் கொடுக்குறாங்க. உடனே பாபா என்ன சொல்கிறாரு, அந்த தேங்காய் நல்லா புத்தன தேங்காயாக இருக்குது. உடனே தாங்கி வாங்கி அதை உருட்டி பார்க்குறாரு கையில், அது உள்ளே பருப்பு உருள்ற சத்தம் கேட்குது. உடனே ஷாமா இது என்ன ஏதோ உள்ளே உருள்ற சத்தம் கேட்குதே கவனி அப்படிங்கிறாரு. உடனே அவர் ஷாமா சொல்கிறாரு, ஆமாம் இந்த தேங்காய்க்குள்ளே எப்படி ஒரு பருப்பு உருளுதோ அது மாதிரி அந்த அம்மாவுக்கு ஒரு மதலை அதாவது ஒரு குழந்தை செல்வம் வேணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க வயிற்று வயிற்றுலேயும் ஒரு குழந்தை உயிரோட இது மாதிரி புரளணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க, உருளணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உடனே பாபா அதுக்கு கொஞ்சம் நல்ல இதை இதாக இருக்கிறதுனால அவர் என்ன சொல்கிறாரு, ஓஹோ இதிலெல்லாம் கூட உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமா, இந்த தேங்காயை நான் கொடுத்தோன்னா அந்த தேங்காய் வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துருமா, எல்லாம் என்ன மூட நம்பிக்கையாக நினைக்கிறாங்களா அப்படின்னு சும்மா ஒரு விளையாட்டுக்காக அவர் சொல்லி பார்க்குறாரு, என்ன சொல்கிறாங்க பக்தர்கள்ன்ற மாதிரி. அந்த அம்மா எதுவுமே பேசலை. ஆனால் ஷாமா சொல்கிறாரு, பாபா உங்களுடைய சக்தியை பற்றி எங்களுக்கு தெரியும், உங்களுடைய வாக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்குன்றது எங்களுக்கு தெரியும், அதனால் நீங்கள் தயவுசெய்து விவாதம் பண்ணாதீங்க, அவங்க ரொம்ப ஆர்வத்தோடையும் ஆசையோடையும் காத்துக்கிட்டு இருக்காங்க, ஆசீர்வாதம் பண்ணி இந்த தேங்காயை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. உடனே கொஞ்சம் நேரம் அவர் பேசிக்கிட்டு இருந்துட்டு பாபா சொல்கிறாரு, நீங்கள் வந்து கட்டாயமாக குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறாரு. உடனே அவர் ஷாமா கேட்குறாரு, எப்போ எத்த எப்போ அது பிறக்கும் அப்படிங்க. பன்னெண்டு மாதங்களில். இந்த ரெண்டு வார்த்தை தான் அவர் சொல்கிறார். கட்டாயம் குழந்தை பிறக்கும் எப்போன்னு கேட்டபோது பன்னிரெண்டு மாதங்கள். இதோடு அவர் பாபா பேச்சை நிறுத்திக்கிறாரு. உடனே இவர் ஷாமா தான் பேசுகிறார் இந்த அம்மாட்ட. இவர் வந்து சொல்லிட்டாரு, நான் சா சாட்சியாக இருக்கேன், நீங்கள் வந்து கட்டாயமாக பன்னெண்டு மாதம் கழித்து உங்களுக்கு இந்த வாக்கு நிறைவேறும். ஒரு வேளை அப்படி நிறைவேறலைன்னா நானே இந்த தெய்வத்தை வந்து இந்த பாபாவை இந்த மசூதியை விட்டு விரட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி அடியவரான ஒரு ஷாமா சொல்கிறார். நான் வந்து இது முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் வருதுன்னு நினைக்கிறேன். இதை படிக்கும்போது முதல்ல முதல் முதல்ல படிக்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு சத்குரு வந்து ஒரு அடியார் வந்து எப்படி பேசுகிறாருன்னா ஆச்சரியமாக இருக்கே. அப்போ வந்து பாபா வந்து சச்சரிதத்தில் பலவே பல இடங்களில் சொல்லியிருக்காரு, தன்னுடைய உண்மையான பக்தன் சிஷ்யனாக இருந்து தனக்கு நேர்மையானவும் நியாயமாகவும் நடக்கிறவன் வந்து என்னோட கலந்துடுறான், ஐக்கியமாயிடுறான், வேறு வேறுபாடு கிடையாது. அந்த வேற்றுமை சுவரை இடிச்சிட்டாக்க குருவும் சிஷ்யனும் ஒன்றே அப்படின்னு சொல்லுவார். அதனுடைய அர்த்தம் இப்போ இதில் நமக்கு நல்லாவே புரியுது. இந்த இந்த ஒரு இதில் நான் அதை தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு குரு சொன்ன அந்த வாக்குறுதியை ஒரு சிஷ்யனால் இந்த அளவுக்கு நம்பிக்கையோடு சொல்லி அது நடைபெறட்டா நான் வந்து இவரே துரத்தி விட்டுருவேன், என்னுடைய பேரையே நான் மாற்றிப்பேன், மாதவங்கிற பேரை நான் மாற்றி வச்சுப்பேன் அப்படின்னு ஒரு சவால் மாதிரி விட்டுட்டு சொல்கிறார். இது எதுக்காக குறிப்பிட்டு இந்த இடத்துல சொல்கிறேன்னா, அந்த குருவுக்கு வந்து அந்த சிஷ்யன் மேலே எந்த அளவுக்கு பாசம் இருந்தால், அந்த நம்பிக்கை இருந்தால் அவர் அப்படி அவர்கிட்ட ஒரு ஐக்கியமாயிருப்பார். அந்த அதை விட ஆச்சரியம், அந்த சிஷ்யனுக்கு பா பாபா மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த அளவுக்கு தைரியமாக பேச முடியும். இது ரெண்டுமே எனக்கு கொஞ்சம் வியப்பு வியப்புக்குரிய விஷயமா இருந்துச்சு. அதனால தான் இதை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இதுலேருந்து பாபா வந்து எவ்வளோ ஒரு பெருந்தன்மையாக அவ்வளோ பெரிய சத்குருவாக சக்திவானாக இருந்தாலும் சிஷ்யர்களுக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுத்துருந்தாரு அவங்க மனசில் அப்படிங்கிறது இதுலேருந்து இந்த ஒரு சின்ன இதுலேருந்து கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி பல விதமான விஷயங்களை அவர் செஞ்சு தான் அவரை வந்து அவ்வளோ பெரிய தெய்வமாக எல்லாரும் சிஷ்யர்கள்லாம் கொண்டாடினாங்க. கொண்டாடினாங்கன்னா சும்மா இல்லை, அந்த அளவுக்கு அவர் நடந்துக்கிட்டார். அவருடைய பெருந்தன்மையும் அவர் அகங்காரமற்ற தன்மை.
தான் குருன்ற அகங்காரம் இருந்தால் ஒரு சிஷ்யனை பேச அப்படி அனுமதிப்பாங்களான்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த அளவுக்கு பரஸ்பரம் அவ்வளோ ஒத்துமை அந்யோன்யம் இத்தனை இருந்திருக்கு. அப்போ நம்ம பக்தியோடு செலுத்த பாபா கிட்ட செலுத்துகிற நம்பிக்கைக்கு எந்த அளவுக்கு நமக்கு ப அதனால் சக்தி கிடைக்குன்றதையும் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நான் பாபாவை நம்பி தான் எல்லாருக்கும் வாக்கு சொல்கிறேன். என்னுடைய சக்தியை மட்டும் நான் நம்பலை, நான் பாபாவை நம்புகிறேன். அவர் நம்ம கை ஒவ்வொரு கட்டத்துலேயும் நம்ம காப்பாற்றுறாரு, அதனால் நம்மளுடைய வாக்கு பலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் சொல்கிறேன். நான் ஏன்னா எதையுமே ஒரு ஆதாரம் இல்லாமலோ எது இல்லாமலோ சொல்லலை. என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் நான் எல்லாத்துக்குமே சொல்கிறேன். அதே இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்து நம்ம கதைக்கு போகலாம். அதே மாதிரி பன்னிரெண்டு மாதங்களில் அந்த பொண்ணுக்கு, அந்த பெண்மணிக்கு அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. உடனே கணவன் மனைவி ரெண்டு பேருமே சந்தோஷமாக அவங்க மசூதிக்கு வந்து பாபாவோட காலில் விழுந்து வணங்கி நன்றியோடு ஒரு ஐநூறுரூபா அவருக்கு வந்து வெகுமதியாக கொடுக்குறாங்க. பாபா செஞ்சதுக்கு தட்சிணை மாதிரி கொடுக்குறாரு அந்த குழந்தையோட அப்பா. பாபாவும் அதை வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அவங்க அவங்க நினச்ச மாதிரி அதே பன்னெண்டு மாதத்தில் ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இதான விஷயம். நன்றியோடு கொண்டு வந்து கொடுத்த அந்த காசை அவர் என்ன பண்ணுறாரு, ஷாம் கர்ணான் பாபாவுடைய குதிரை, அந்த குதிரைக்கு வந்து கொட்டகை கட்டுறதுக்காக வேண்டி அந்த பணத்தை பயன்படுத்திகிட்ருக்காங்க. அந்த குதிரை கட்டின லாயம் இன்னமும் ச சீரடியில் இருக்குது, எல்லார் பார்வைக்கும் வைக்கிறாங்க, பார்வையிலையும் இருக்குது. அப்போ எத்தனை ஆதாரபூர்வமான செய்திகள் நடந்திருக்கு பாருங்கள். சச்சரித்திரன்றது ஒரு பெரிய எல்லாராலும் படிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயன்றது இதுலேருந்து தெரியுது. அதில் வரக்கூடிய ஒரு வரிகள் கூட பொய்யானதும் கிடையாது, நடைபெறாத விஷயங்களும் கிடையாது, செயற்கையானதும் கிடையாது. ஹேமத் பந்த்ன்றவர் இந்த இடத்துல நம்ம நன்றியோடு நினைக்கணும். அதை அவ்வளோ அழகாக அவர் குறிப்பிட்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இதுலேருந்து நம்ம வந்து நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்துக்கிறது நம்மளுடைய ஞானத்தை பொறுத்தது. நம்ம வந்து அதை எந்த அளவுக்கு கருத்தோடு படிக்கிறோம், கவனத்தோடு படிக்கிறோம், அதை எப்படி தெளிவாக்கிக்கிறோன்றது அது நம்ம செய்ய நம்ம ஏற்படுத்திக்கிற ஒரு அறிவு ஞானம்தான் அது. இது மாதிரி பாபா வந்து குழந்தை செல்வங்களை நிறைய கொடுத்துருக்காரு. நிறைய பேர்த்துக்கு குழந்தை வர அருளியிருக்காரு. அதனால் இந்த கதையை வந்து குழந்தைக்காக எதிர்பார்த்துட்ருக்கவங்க எல்லாரும் ஆர்வத்தோடு படிங்க, பாபாவை நம்பிக்கையோடு பா பாருங்கள், இந்த சச்சரித்திர கதையை கேளுங்க. கேட்குறதே அவ்வளோ புண்ணியம். கேட்டுட்டு பாபாவை மனப்பூர்வமாக வேண்டிக்குங்க. விரைவில் உங்களுக்கெல்லாம் குழந்தை செல்வம் கிடைக்கணும்னு நானும் உங்கள் எல்லார் சார்பிலையும், குழந்தை வரம் கேட்குறவங்க எல்லாருடைய சார்பிலையும் நான் வந்து பாபாட்ட கேட்டுக்கிறேன். விரைவில் அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். பாபா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. பொறுமையோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. ஓம் சாய்ராம்.